அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்தவரை ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்திலேயே பெஸ்ட்டு உனக்கு நீயே. காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை. காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை நீ வென்றுவிடலாம். அன்புள்ள இடத்தில் சிரித்து மறைத்தாலும் உன் கவலைகள் புரிந்துவிடும். அன்பு இல்லை என்றால் நீ அழுது சொன்னாலும் நடிப்பாகத்தான் தெரியும். ஒரு மனிதன் நேரத்தை வீணாக்குகிறான் என்றால் அவன் வாழ்க்கையில் மதிப்பை உணரவில்லை என்று அர்த்தம். வேண்டியவங்க கிட்ட எப்போ நடிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே அவங்க உறவு செத்து போச்சு. இன்பம் துன்பம் இரண்டும் ஒன்றென கடக்கும் போதே வாழ்க்கை பயணம் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும்.